இழந்ததை மீட்க முடியும். வீரபத்ர ராஜயோகம் அப்படிங்கிறது ஒவ்வொரு மிதுன ராசினியர்களுடைய வாழ்க்கையிலும் ஏற்பட போகிறது அப்படிங்கிறதான் உண்மை. ஏன் இந்த வீரபத்ர ராஜயோகம் அப்படின்னு மிதுன ராசிக்கு சொல்றோங்கிறதுக்கு ஒரு நிமிடம் சொல்றேன். வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கமெண்ட் பாக்ஸ்ல ஓம் சரவணபவ அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணுங்க. ஒரு சில ஆண்டுகளாக மிதுன ராசியின் வாழ்க்கையில் நிம்மதி அப்படிங்கிறது இல்லை. இந்த ஒரு சில அப்படிங்கிறது உங்க சுய ஜாதகத்தை பொறுத்து நீங்க எவ்வளவு வேணா ஃபில் பண்ணிக்கலாம். ஒரு சில பேருக்கு இருபது வருஷம் இருக்கும், ஒரு சில பேருக்கு பத்து வருஷம் இருக்கும், ஒரு சில பேருக்கு எட்டு வருஷம் கூட இருக்கும். ஆனால் இந்த வீரபத்ர ராஜயோகம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் ஒவ்வொரு மிதுன ராசினியர்களுக்கும் உருவாகிறது அப்படிங்கிறதா முக்கியம். உருவாகிறது அப்படிங்கும்போது நம்ம என்ன செஞ்சா அந்த வீரபத்ர ராஜயோகம் ஒவ்வொரு மிதுன ராசினியர்களுடைய வாழ்க்கையிலும் ஆக்டிவேட் ஆகும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ போடுறேன். இந்த வீடியோவை முழுமையா சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பா உங்களுடைய கடந்த காலங்களில் பல சோகங்கள், அவமானங்கள், பல விஷயங்கள் நடந்து இருந்தாலும் அதை மாற்றி நாம ஒரு வீரபத்ரர் மாதிரி யோகம் பெற்று உங்களுடைய வாழ்க்கையில் மகிழ்ச்சி அடைய வேண்டும் என்பதற்காக தான் இந்த வீடியோ. மிதுன ராசி நேர்களே, ஒரு ஆறு வருஷமா கண்டக சனி, அஷ்டம சனிங்கிறத அடிச்சு ஓஞ்சு போய் உட்கார்ந்த இடத்துல உங்களுக்கு வந்து பாருங்க குரு பன்னெண்டு. இந்த குரு பன்னெண்டுல வந்து பொருளாதாரத்தை சரசர சரசரன்னு இறக்கிருச்சு. நீங்க என்னதான் பிஸ்னஸ் டாக்டிஸ் இருந்தாலும் சரி, பணத்தை கையாளக்கூடிய திறமையே இருந்தாலும் சரி, உங்களுக்கு ஞானமும் அறிவும் அதிகமாக இருந்தாலும் சரி, சில காலங்களாக உங்களாலேயே ஒரு சில விஷயத்தை ஹேண்டில் பண்ண முடியாது, ஹேண்டில் பண்ண முடியாம இருக்கும். காரணம் என்னன்னா, நான் ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேனே, உங்களுக்கு நல்ல தப்பு செய்ய தெரியுது, தப்பு செஞ்சு நீங்க பணத்தை சேர்க்கக்கூடிய ஒரு திறன் இருக்கு, நல்லா உழைச்சு சம்பாதிக்கக்கூடிய திறமை இருக்கு, ஒரு பிசினஸ் இருபது வருஷமா நீங்க தான் பண்றீங்க அப்படிங்கிற எந்த சூழ்நிலை இருந்தாலும் இந்த குரு பன்னெண்டுல போகும்போது கையில பணம் ஏந்தக்கூடிய ஒரு சூழ்நிலை, அடுத்த விஷயத்துக்கு நம்ம என்ன செய்யணுங்கிற யோசிக்கக்கூடிய சூழ்நிலை அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயத்த இந்த குரு பகவான் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்திருப்பார். சனி பகவான் எப்படி உங்களுக்கு கஷ்டத்தை கொடுத்தாரோ, குரு பகவான் தலையில ஒரு தட்டு தட்டி இதுதான் லைஃப்னு உங்களுக்கு சொல்லி கொடுக்குறாரு பாருங்க, அதுதான் வாழ்க்கை. அதாவது ஒரு தெளிவை கண்டிப்பாக மிதுனராசினியர்கள் அனுபவித்திருப்பீர்கள் அப்படிங்கிறத நூறு பர்சன்ட் சொல்லலாம். ஏன்னா யார் கூட பழகணும், யார் எப்படி வாழ்க்கை, நாம் எந்த விஷயங்கள்ல எதுல இருந்து இதை கத்துக்கணும் அப்படிங்கிறத ரொம்ப கிளியரா ரொம்ப ரொம்ப தெளிவா செய்யக்கூடிய அமைப்பு மிதுனராசினியர்களுக்கு இது உண்டு அப்படிங்கிறத நூறு பர்சன்ட் சொல்லலாம்.
மிதுன ராசி நேயர்களே, உங்களுடைய வாழ்க்கையில் திருமண விஷயங்களும் சரி, வேலை வாய்ப்பும் சரி, குடும்பம் சம்பந்தப்பட்ட பண பிரச்சனைகளும் சரி, மூன்றுமே திருப்தியை கொடுக்காது. ஒண்ணு, நீங்க உங்களோட லைஃப் பார்ட்னருக்காக, கணவன் மனைவிக்காக விட்டு கொடுத்து வாழ வேண்டும். உங்களுடைய பேச்சு சில இடத்துல பலம் தராம கூட போகும். ஃபினான்ஷியல் நீங்க கஷ்டப்பட்டு ரெடி பண்ணாலும் அதை புரிஞ்சுக்க மாட்டாங்க. நீங்க வேலைக்கு உங்களுடைய மரியாதையும் உங்களுடைய சுய கௌரவத்தையும் விட்டு சென்றாலும் அதுல நீங்க உண்மையா இருக்கீங்கிறத யாருமே ஒரு பாராட்ட கூட மாட்டாங்க. மன ரீதியாக சாப்பிடும் சாப்பாட்டில் கூட ஒரு சந்தோஷம் இல்லாத மிதுன ராசி நேர்களே, தனி மனித வலி அதிகமாக சந்தித்து கொண்டிருக்கிறீர்கள். உங்களுக்கு உடல் ரீதியாக பிரச்சனை வருது, நீங்க உடல் ரீதியா ரொம்ப காயப்படுறீங்க, வருத்தப்படுறீங்க, வேதனை அடைகிறீர்கள் என்றால் அதற்கு ஒரே காரணம் இந்த தனி மனித வலி தான். அதாவது தனி மனித வலி அப்படின்னா என்னன்னா, நம்மளை நினைச்சு நம்மளே வருத்தப்படுவது. நம்ம ஏன் இப்படி இருக்கோம், நம்ம இன்னைக்கு மாறணும், நாளைக்கு மாறணும், பத்தாம் தேதியிலேருந்து நம்ம வேகம் எடுத்தணும், அடுத்த மாசம் சம்பளம் வந்தோடனே கடனை அடைச்சிட்டு நம்ம அடுத்த முடிவு எடுக்கணும், அடுத்த மாசத்துல இருந்து இவங்கள்ட்ட பேசவே கூடாது, நம்ம இவங்கள்ட்ட பேசுறதுனாலதான் பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி பல முடிவுகள். படிப்புல உங்களை மீறி உங்களுக்கு ஃபெயிலியர் ஆகுறது, உங்களோட மைண்டு ஆப்சன்ஸ்ல போறது. ஆப்சன்ஸ் அப்படிங்கிறது என்னன்னு பாத்தீங்கன்னா, உங்களுக்கு கான்சன்ட்ரேஷன் பவர் அப்படிங்கிறது குறைஞ்சிரும். நீங்க மனசுல எல்லாத்தையுமே உள்வாங்கிப்பீங்க, எல்லாத்தையுமே செயல்படுத்தணும்னு நினைப்பீங்க, ஆனா எதையுமே முடியாது. அந்த யோசனையும் செயலும் ஏன் இப்படி மாறுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்களுடைய கர்மாங்கிறத தாண்டி இந்த குரு பன்னெண்டுல இருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தின் தொடக்கமும் சற்று சுமார். ஏன்னா குரு வக்ரகம், குரு வக்ரத்தை என்ன செஞ்சிருவோம்னா, நம்மளை மீறி அவசரத்துல ஒரு முடிவை எடுத்து விடுவோம். இந்த அவசரத்துல எடுக்கக்கூடிய முடிவு என்ன செய்யும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நிறைய சிக்கலை உருவாக்கி கொடுத்துரும். இப்பயும் நிறைய மிதுன ராசினியர்கள் பல சிக்கல்கள் தான் இருக்கீங்க. அந்த சிக்கல்ல இருந்து விடுபடுவதற்கான வாழ்க்கையும் இழந்த சில விஷயங்களை மீட்பதற்கான போராட்டத்தில தான் இருக்கீங்க. ஆனா இந்த வீரபத்திர ராஜயோகம் உங்களை ஒவ்வொரு நொடியும் மாற்றக்கூடிய வல்லமை உண்டது. வீரபத்திர ராஜயோகம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பாக்குறேன், சொல்ற கேட்டுக்கோங்க. லக்னத்துல குரு பகவான் வருவாரு. லக்னத்துல குரு பகவான் வந்து அதே நேரத்துல ராகு பகவான் இப்போ உங்களுக்கு எந்த இடத்துல இருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா பத்துல இருக்காரு. இவர் ஒன்பதுல போய் உட்கார்றதும், கேது உங்களுடைய மூன்றாம் இடத்திற்கு வருவதும், அதே மாதிரி உங்களுடைய பத்தாம் இடம்ங்கிற தொழில் ஸ்தானத்துக்கு சனி பகவான் வந்து உட்கார்ந்து அந்த சனி பகவானுடைய பார்வை உங்களுடைய மூன்றாம் பார்வையாக உங்களுடைய பன்னெண்டாம் வீட்டில் விழும்போது இழந்த ஒவ்வொரு ரூபாயும் திருப்பி கொடுப்பதற்கு, கொடுத்து ஏமாந்த பத்து ரூபாயும் திருப்பி கிடைப்பதற்கு வீரபத்திர ராஜயோகம் அப்படிங்கிறது தெளிவா உணரும் உணர வைக்கும், வாங்கி கொடுக்கும்னே சொல்லலாம். சரி, இந்த வீரபத்திர ராஜயோகம் எவ்வளவு நாள் இருக்கும், இந்த வீரபத்திர ராஜயோகத்தை நம்ம ஆக்டிவேட் பண்ணா என்ன செய்யணும், இந்த வீரபத்திர ராஜயோகத்தை மிதுன ராசிக்காரர்கள் எப்படி ஃபேவரட்டா மாத்திக்கணுங்கிறது சொல்றேன்.
உங்களுக்கு குடும்பத்துல இப்ப பிரச்சனை, நீங்க எது பேசினாலும் பிரச்சனையாகுது, கணவன் மனைவி பிரிஞ்சு இருக்கீங்க, இல்ல வேலையே கிடைக்காம ஒரு வேலையில இருக்கீங்க, வேலையை விட்டு மாறலாமா, கரெக்டான டைமான்னு யோசிக்கிறீங்க, உங்க படிப்புல அரியர்ஸ் அதிகமா இருக்கு, பணம் கட்ட முடியல, ஒரு போராட்டம், உங்களோட மனசுல ஒவ்வொரு நாளும் நீங்க ஒரு ஒரு விஷயம் ஆசைப்பட்டு காணல் நீர் மாதிரி நடந்துட்டு இருக்கு. அதே மாதிரி பணம் கொடுத்த பணமும் வரல, பிஸ்னஸ் ரீதியா பார்ட்னர்ஸ் அதிகமா இருக்கு, வீட்டு வாடகை கொடுக்க முடியல, ரொட்டேஷனுக்கு பணம் இல்லை, ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் நீங்க மாசம் சம்பாதிச்சுட்டு இருந்த நீங்க வெறும் முப்பத்தெட்டு ரூபா அக்கௌண்ட்ல வச்சுட்டு சுத்திட்டு இருக்கீங்கன்னா உங்களுக்கு எவ்வளவு வழியா இருக்கும். ஒவ்வொரு நிமிடமும் வருகின்ற பணத்திற்கு மீறிய செலவுகள் இருக்கும்போது என்ன செய்வீங்க? வெளிநாடு போலாங்கிறது கனவாக இருக்கிற மாதிரியும், உடல் ரீதியான பிரச்சனைகள் நிறைய கஷ்டப்படுத்துறதாகவும், அடுத்த ஒரு முக்கியமான விஷயம், தன்னுடைய தனக்கு சொந்தமான ஒரு நபர் தன்னை மதிக்காமல் தனக்கு எதிரே தன்னை அசிங்கப்படுத்தும் போது அவர் ஒரு உடம்புல நம்மளை கட்டு போட்ட மாதிரியும் நம்மளை ஏதோ சுத்தி ஏமாத்துற மாதிரியும் நம்மளுக்கு தெரிஞ்சதுன்னா அந்த மாதிரி சில விஷயங்களையும் நம்ம கண் கூட அனுபவிக்கிறோம்னு. தெரிந்து செய்த தவறுக்கு மன்னிப்பு கிடையாது, ஆனா தெரிந்து செய்த தவறுக்கு நாம பிராயசித்தம் கொடுக்குறோமே, அப்ப நம்ம எவ்வளவு பெரிய முட்டாளா இருக்கோம். இந்த எல்லாத்துக்கும் இந்த வீரபத்ர ராஜயோகம் ஒரு முடிவுக்கு வரும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் மாதம் தொடங்குகிறதுங்க வீரபத்ர ராஜயோகம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச் மாசம் நான்காம் தேதி முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அக்டோபர் பதினேழாம் தேதி வரைக்கும் வீரபத்ர ராஜயோகம் ஒவ்வொரு மிதுன ராசியுடைய ராசியிலும் டிராவல் ஆகுது. இந்த குறிப்பிட்ட ஐந்து மாதங்கள் முதல் ஆறு மாதங்கள் வரை நீங்க என்ன செய்யணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா வீரபத்ர ராஜயோகத்தை ஆக்டிவேட் பண்ணணும். வீரபத்ர ராஜயோகத்தை எப்படி ஆக்டிவேட் பண்ணணும் அப்படிங்கிறத சொல்லிடுறேன். முதல் விஷயம், உங்க குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வரணும். குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்க அப்படின்னா இந்த ராஜயோகம் உங்களுக்கு ஆக்டிவேட் ஆகும். அதாவது இந்த ஆறு மாசத்துல நீங்க குலதெய்வம் கோயில் போகாம இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா ஆக்டிவேட் ஆகாது. ஏன்னா குலதெய்வம் கோயில் போனாதான் ஃபர்ஸ்ட் வீரபத்ர ராஜயோகம் ஆக்டிவேட் ஆகும். இந்த குலதெய்வம் கோயில் போனதுக்கு அப்புறம் இப்ப மிதுன ராசிக்கு நெகட்டிவான கிரகம் எதுன்னு பாருங்க. மிதுன ராசிக்கு நெகட்டிவான கிரகம் அப்படிங்கிறது என்னன்னு பாத்தீங்கன்னா இப்போதைக்கு எனக்கு தெரிஞ்சு சனி பகவான் பத்துல வந்து உட்கார்றதுதான் பிரச்சனை. இந்த பத்துல உட்காரும் போது பதவிகளில் பிரச்சனை கொடுப்பார். தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கவனமா இருக்கணும். பணம் கொடுக்கல் வாங்கல ரொம்ப யோசனையா இருக்கும். கணவன் மனைவி விஷயத்துல ரொம்ப பார்த்து யோசிச்சு பேசணும். ஸோ அதை விட தாண்டி என்ன, குரு ஃபிஃப்டி ஃபிஃப்டி தான் நல்லது பண்ணுவார். ஏன்னா லக்னத்துல உட்காந்துருக்காரு, ஃபிஃப்டி பர்சன்ட் நல்லது பண்ணுவார், ஃபிஃப்டி பர்சன்ட் கெடுதல் பண்ணுவார். அவர் செய்யற விஷயங்கள் எல்லாமே கெடுதலாக தான் தெரியும், ஆனா முடிவுல நல்ல விஷயம் அப்படிங்கிறத நம்ம உணர்வோம். ஸோ இந்த குரு பகவானையும் சனி பகவானும் தான் நம்மளுக்கு பிரச்சனை. ஸோ அப்ப இந்த வீரபத்ர ராஜயோகம் நம்ம எங்க ஆக்டிவேட் பண்ணோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா குரு பகவான்ட்டு தான் மெயினா பண்ணணும். சனி பகவானால வேலை தான் பிரச்சனை. அப்ப குரு பகவானை முழுவதுமா நீங்க ஆக்டிவேட் பண்ணிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த வீரபத்ர ராஜயோகம் உங்களுடைய வாழ்க்கையில அவ்வளவு ஒரு பெரிய சேஞ்ச் கொடுத்துரும். அதை ஆக்டிவேட் பண்றதுக்கு முதல்ல என்ன செய்யணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்களுக்கு இந்த பெயர்ச்சிக்கான குரு பகவான் கோவில் அப்படிங்கிறது ஆலங்குடி அப்படிங்கிறதும் சொல்லலாம், திட்டை ரெண்டுமே சொல்லலாம். நீங்க ஒண்ணு திட்டை கோவில் இல்ல ஆலங்குடி கோவில் ரெண்டுத்துக்கும் போக முடிஞ்சா போகலாம். இல்ல பக்கத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் தனி சன்னதி தனி கோவில் இருந்தா அங்க போயிட்டு வர்றது ரொம்ப நல்லது. எதுவுமே இல்லை சார், நான் உலகத்துல வேற மூலையில இருக்கேன் அப்படின்னா தட்சிணாமூர்த்தி வழிபாடு கூட பண்ணலாம். அதுவும் இல்லை அப்படிங்கும்போது ஜீவ சமாதிகள் போகலாம். குரு வழி சாய்பாபா வழிபடுங்க, யாரை வேணா வழிபடுங்க. இந்த வியாழக்கிழமை வியாழக்கிழமை மூணு வாட்டி வழிபடுங்க. முதல் வாரம் குரு வழிபாடு, ரெண்டாவது வாரம் குரு வழிபாடு, மூணாவது வாரம் தான் வீரபத்ரர் அப்படிங்கிறவரை வணங்கிட்டு குரு பகவானை வழிபடணும். அப்படி வழிபட்டீங்கன்னா அந்த மூணாவது வியாழக்கிழமை குருவையும் வீரபத்ரரையும் சேர்ந்து வணங்கும் போது வீரபத்ர ராஜயோகம் ஒவ்வொரு மிதுன ராசினியர்களுடைய வாழ்க்கையில ஆக்டிவேட் ஆகும். இருக்கிற எல்லா பிரச்சனைகளும் சரியாக ஆரம்பிச்சிடும். ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு போல கண்டிப்பா இருக்காது. உங்களுக்கு வேற ஏதாவது டவுட் இருந்து வேணும்னா என்னோட கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.